திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மார்கழியில் திருவாசகத்தில் திருவண்ட பகுதியில் அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்த்துடலாம். முதல்ல பாடலை பார்த்துடலாம். ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவருக்கு ஒளித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தினருக்கு ஒளித்தும் இத்தந்திரத்தில் காண்டும் என்று இருந்தோருக்கு அத்தந்திரத்தின் அவ்வையின் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவர கிளவி அப்படிங்கிறார். அதாவது இறைவனுடைய பெருமைகளெல்லாம் மாணிக்கவாசகர் நமக்கு சொல்லிட்டு வந்தார். சொல்லிட்டு வந்தாலும் இறைவன் எவ்வளவு பெருமையானவன், அவன் எல்லாருக்கும் கிடைச்சிருவானா, எப்படி அவனை வந்து அடைய முடியும், நான்லாம் பார்த்துருவேன்ப்பா, நான்லாம் அடைஞ்சிருவேன்ப்பா அப்படின்னு நாம் நினச்சா கிடச்சிருவானா? கிடைத்தற்கரிய பெரிய பொருள் அவன், அருளாளன், கருணை உள்ளவன். அவன் நினச்சாதான், அவன் நினச்சா யாருக்குமே கிடைக்காத அவன் சாதாரண இந்த மனுஷ பிறவிக்கு வந்து காட்சி கொடுப்பான். அவன் யார் யாருக்கெல்லாம் காட்சி கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா சொல்லிட்டு வராது. போன தடவை நமக்கு வந்து சொன்னார் இல்லையா, அவனுடைய அன்பு வந்து ஊற்றா இருந்தா ஊற்றா இருக்கும், எல்லாம் இருக்கும். நீ வேறு பெரிய ஒரு புத்தகத்தை எல்லாத்தையும் நான் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னா உனக்கு காட்சி தந்துடுவானா? ஏன் பிரம்மா விஷ்ணுக்கெல்லாம் காட்சி தந்தானா? அவங்க கிட்டேருந்து மறைச்சு தானே இருந்தான் இல்லையா? அப்போ இப்போ எப்படி சொல்கிறான், ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து அப்படிங்கிறாரு. ஒருமைப்பாடு கொண்டு நோக்குகிற உள்ளத்தை உடைய யாரு? ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ள, ஒருமைப்பாடு கொண்டு நோக்குகின்ற மனத்தை உடைய உற்றவர் வருந்த உரைப்பவருக்கு ஒழுத்தும் உறவினர் வருந்தும்படி உறுதியோருக்கு இருப்பவருக்கு மறைத்தும் அப்படிங்கிறாரு. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து பயங்கர கடுமையான தவம் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். கீழெல்லாம் நெருப்பெரிய, மேலெல்லாம் கீழே நெருப்புக்கு மேலே நின்று மேலேயே நெருப்பெரிய, சுற்றி நெருப்பெரிய, அப்படி தவம் பண்ணோம். அப்பா எப்படிப்பா இப்படி ஒரு பக்தியோட அவன் தவம் பண்ணுறான், அப்பா அடி அப்படின்னு ஐயோ பாவமே சுடுமே அப்படின்னு உற்றவர்கள்லாம் அந்த பந்த பாசத்தில் நட்பும் அனுதாபமும் கொண்டு அந்த அந்த உறவினர்கள்லாம் மனம் வருந்தும்படி இருப்பாங்களாம். அப்படி அந்த அந்த அப்பேற்பட்ட அந்த வெயிலில் வந்து கடும் தவம் புரிஞ்சாலும் அவனுக்கு காட்சி கொடுத்துருவாரா இறைவன்? கொடுக்க மாட்டாரு. நான் அப்படிங்கிற அந்த ஆணவம் அது இது எல்லாம் இருந்தாலும் இறைவன் நம்ம பக்கமே வரமாட்டார். கருணையாளன் அவன். அவனுக்கு எப்படி அவன் வரணும்னு நம்ம பக்தியோடு இருக்கமோ அப்பதான் வருவான். நீ இப்படியெல்லாம் பெரிய பயங்கர இது உன்கிட்ட பக்தி இல்லாமல் நீ எல்லாம் பண்ணினா வந்துருவானா? வர மாட்டான் அப்படிங்கிறாரு மாணிக்கவாசகர். அதை தான் சொல்றாரு, ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவருக்கு ஒளித்தும். அந்த மாதிரி அவர் கடும் தவங்கள் அது இது எல்லாம் செஞ்சு உறவினர்கள்லாம் ஐயோ பாவம் வந்த பாசத்தெல்லாம் இப்படி பண்றானே, இவ்வளோ கடுமையா இருக்கானே அப்படின்னு அவங்கெல்லாம் நினைச்சாலும் இறைவன் நினைக்க மாட்டான், இறைவன் காட்சி தர மாட்டான் அப்படிங்கிறாரு. அப்புறம் மறைத்திறம் நோக்கி வருந்தினருக்கு ஒளித்தும். மறைனா வேதம், வேதங்களின் பொருட்கூறுபாடுகளை ஆராய்ந்து பார்த்து வருந்தினவருக்கு மறைத்தும். நீ எல்லா வேதமும், 4 வேதம் இருக்கு, ரிக் யஜுர் சாம அதர்வனம்னு 4 வேதம் இருக்கு. அந்த 4 வேதங்களையும் அந்த சாஸ்திர ஞானத்தை முழுமையாக கற்றுக்கொண்டு, நான் எல்லா 4 வேதமும் எனக்கு தரவா தெரியும்ப்பா, எனக்கு வேதத்தில் தெரியாததே கிடையாது, என்ன கேட்டாலும் நான் சொல்லுவேன், எல்லாம் படிச்சிருக்கேன், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நீ இருந்து நினச்சின்னா உங்ககிட்ட இறைவன் வந்துருவானா? வரமாட்டான், வரமாட்டான். நீ எல்லாத்தையும் படித்தாலும் அந்த அந்த தான் அப்படிங்கிற அந்த அகங்காரமும் ஆணவம் நமக்கு இருந்துச்சு, நான் எல்லாம் படிச்சுட்டேன் அப்படின்னு நினச்சா இறைவன் வந்துருவானா? வரவே மாட்டான். அப்புறம் என்ன சொல்றாரு, இத்தந்திரத்தில் காண்டும் என்று இருந்தோருக்கு அத்தந்திரத்தின் அவ்வையின் ஒளித்தும். எப்படி எப்படி சொல்லியிருக்காரு பாருங்களேன். இந்த வழியில இறைவனை பார்த்துடலாம்ப்பா அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு போனா அந்த வழியிலேயே அவருக்கு தெரிய மாட்டாராம். அதைத்தான் அவ்வளோ அழகா சொல்றாரு. இந்த உபாயத்தால இறைவனை கண்டுவிடலாம் அப்படின்னு முயல்பவருக்கு அந்த உபாயத்திலேயே அங்கேயே அவன் வந்து காட்சி தர மாட்டான், அவன் வந்து எட்டாதவன் ஆயிடுவான். ஒரு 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 மரத்துக்கு கீழே நீ அங்கே போய் நின்று பார்த்தீன்னா இறைவன் உனக்கு காட்சி தருவான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு நம்ம அந்த ஒரு மரத்துக்கு கீழே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மரத்துக்கு கீழே காட்சி தர மாட்டான். ஏன்னா அவன் கிடைத்தற்கு அரிய பெரிய பொருள். நீ நினச்ச உடனே தான் நினச்ச உடனே அப்படியெல்லாம் அவன் வந்துட மாட்டான். அவனுடைய அருள் நமக்கு வேணும்னா அவன் மேலே நாம் அவ்வளவு பாசமாக, ஒன்றும் இல்லைங்க, ஒரு கடைக்கு போகணும் அப்படின்னா ஒரு குழந்தைகிட்ட நம்ம எவ்வளவு அதுக்கிட்ட பா அப்படின்னாலாம் அதெல்லாம் போகாது. தங்கம், ராஜா, கண்ணே, மணியே, முத்தே, உன்ன மாதிரி யார் உண்டு, நீ போய் வாங்கிட்டு வந்தால் தான் அந்த பொருளே சூப்பராக இருக்கும், உனக்கு தான் நல்லா வாங்க தெரியும் இந்த வீட்டில் அப்படின்னு நாம் அன்பால் கெஞ்சி கொஞ்சி பண்ணாதான் அந்த குழந்தையே இங்கே இருக்கிற கடைக்கு போகும்.
சரி, ஸோ அப்போ ஒரு சின்ன ஒரு இதுக்கு ஒரு குழந்தைகிட்டயே நாம் அவ்வளவு அன்பாக இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, கிடைத்தற்கரிய அந்த ஒரு பெரிய பெருமான், அந்த ஈசனை பார்க்கணும், அந்த சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னா நம்ம உள்ளம் உருகணும். அந்த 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 பெருமானுடைய பெருமைகள், பெருமானை பற்றி சொல்லும்போது கேட்கும்போது எல்லாம் நம்ம அந்த உள்ளம் உருகி நமக்கு வந்து கண்ணீர் ததும்பி அழுதால் உன்னை பெறலாமே அப்படிங்கிற மாதிரி அந்த உள்ளத்துல அன்பே உருவாகி இருக்கணும். நீ இறைவனையே நம்பி போகும்போது அன்பே உருவாகி இருக்கும்போது இன்னும் நம்மளுடைய மூஞ்சி முகம் எல்லாமே சாந்தமா இருக்கும். யார்கிட்டையுமே நம்ம கோவப்பட்டோ இதுபட்டோ பேச மாட்டோம். நம்மளுடைய வார்த்தைகள்லையே அந்த அன்பு வெளிப்படும். அந்த நிலைமைக்கு நாம் நம்மளை தயார் பண்ணி கொண்டு வந்தாதான் இறைவன் வந்து தெரிவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. முறை அது அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அத்தந்திரத்தின் அவ்வையின் ஒளித்தும். நீ எந்த தந்திரத்தால் அவரை பார்க்கணும்னு நினைச்ச இல்லையா, அந்த தந்திரத்தால் அவர் உனக்கு தெரியவே மாட்டார். முனி வர நோக்கி நனி வர கிளவி அப்படிங்கிறாரு. முனிவு அற நோக்கி கோபமில்லாமல் பார்த்து நனிவு அற கவ்வி மிகுதியாக பற்றி. அவரை அப்படி அந்த நம்மளுடைய அந்த தோற்றம் அந்த இது எல்லாத்தையுமே நம்ம நீங்கள் பக்திக்கு போக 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 அடியார்களோட இருக்க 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 அவங்களுடைய பணிவும் அவங்களுடைய குணநலங்களும் எப்படி இருக்காங்கப்பா நமக்கு வருதா அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் அதை பார்த்து கண்டிப்பாக நாம் வியக்க செய்வோம். அந்த அளவுக்கு அடியார்கள் நடந்துக்குவாங்க. எதையும் யாரும் நீ இப்படி இரு, நீ இப்படி தான் போகணும், நீ இதைத்தான் பண்ணணும் அப்படின்லாம் யாரும் எதுவும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக பார்த்து அங்கே போனாலே நாமளும் இதை செய்யணும், நாமளும் அதை பண்ணணும் அப்படிங்கிற அந்த நல்ல புத்தியும் நல்ல ஒழுக்கமும் நமக்கு இறைவன் தானாகவே அருளுவார் அப்படின்னு இந்த வரிகளில் இறைவனுடைய பெருமையை பற்றி ரொம்ப அழகாக மாணிக்கவாசகர் சொல்கிறாரு. இப்போ இன்னொரு ஒரு தடவை பாடலை பார்த்துட்டு நாம் வந்து பொருளை சுருக்கமாக பார்த்துடலாம். ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வகுத்த உரைப்பவருக்கு ஒழித்தும் உற்றவர் வருந்த உரைப்பவருக்கு ஒளித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தினருக்கு ஒளித்தும் இத்தந்திரத்தால் காண்டும் என்று இருந்தோருக்கு அத்தந்திரத்தின் அவ்வையின் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவர கிளவி. அதாவது ரொம்ப மனசோட ஒருமைப்பாட்டோட இருந்து யாரோ ஒருத்தர் ஒரு நல்ல இதை செய்கிறாங்க, அப்பா என்னப்பா இப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் நினச்சி அவன் அந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு இதை வந்து செய்யும் பொழுது செஞ்சான் அப்படின்னா உடனே இறைவன் அவனுக்கு காட்சி தந்துருவானா? தந்துட மாட்டான். அவன்கிட்டேருந்து அவன் மறைந்து தான் இருப்பான். மறைத்திறம் நோக்கி வரிந்தினருக்கு ஒழித்தும். நீ எல்லா வேதத்தையும் படிச்சுட்டா உனக்கு உடனே இறைவன் காட்சி தந்துருவானான்னா மாட்டான். அதுக்கான தகுதியை நீ வந்து வளர்த்துக்கணும். இறைவனை காண வேண்டும் அப்படிங்கிறதுக்கான அந்த பணிவும் பக்தியும் அவன் மேலே உள்ள காதலும் பெருகினாதான், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னு தானே பாடுறாங்க. அப்படி அந்த அளவுக்கு உனக்கு பக்தி வந்தாதான் இறைவன் நமக்கு தருவான். இத்தந்திரத்தில் காண்டும் என்று இந்த தந்திரத்து வழியாக போய் இறைவனை பார்த்துடலான்னு நினச்சா அந்த தந்திரத்து வழியாகவே இறைவனை நமக்கு காட்சி தர மாட்டான். அப்போனா என்ன பண்ணணும்? கோபம் இல்லாமல் எல்லோரிடத்துலையும் நம்ம பணிவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மாணிக்கவாசகர் இந்த இடத்துல இந்த வரிகளில் இறைவனுடைய பெருமையை ரொம்ப அழகாக சொல்கிறாரு. நாளைக்கு அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.